ஹாய், எப்படிப்பா இருக்கீங்க? இன்றைக்கி நம்முடைய மாடி தோட்டத்தில் நம்ம கொத்து பீர்க்கங்காய் அறுவடை பண்ண போகிறோங்க. இந்த கொத்து பீர்க்கங்காய் பேருக்கு ஏற்ற மாதிரி கொத்தாக தாங்க இருந்தது. ஏறக்குறைய ஒரு அஞ்சாறு காய் இருந்தது. அதில் வந்து குட்டியாக இருக்கும் போதே இந்த பழை இருக்கு இல்லைங்களா, அது வந்து உட்காந்து கடித்ததில் குட்டி குட்டியாக இருக்கும் போதே வெம்பி போச்சு. ஆனால் இன்னும் பாருங்கள், நிறைய பூவும் பிஞ்சும் இருக்குது. இது வந்து இந்த காம்புலேருந்து தொடர்ந்து காய்கள் வந்துகிட்டே இருக்கும். அதுதான் இந்த கொத்து பீர்க்கங்காயோட ஸ்பெஷலே. இதில் கூட எங்களுக்கு ஒரு அஞ்சாறு காய் இருந்தது. ஆனால் இப்போ ஒரு ரெண்டு காயை தான் எங்களால் காப்பாற்ற முடிஞ்சது. இந்த காய்களை நான் எப்படி காப்பாற்றினேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு காய் நாலு காய் வந்து பழைய கடிச்சு போட்ட உடனேயே, அதாவது கடிச்சிருச்சுன்னா அது வந்து அப்படியே அழுகி போகுது. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், மிச்சம் இருக்கிற இந்த காய்களை அதையெல்லாம் பிச்சு போட்டுட்டு பிளாஸ்டிக் கவர் போட்டு கட்டி வச்சுட்டோம். இதோ இந்த மாதிரி இதில் ஒரு அஞ்சாறு காய் இருக்குங்க. அதனால் இதை சேர்த்து கட்டி வச்சுட்டேன். பிளாஸ்டிக் கவரோட அடிப்பக்கம் ஓட்டை போட்டிருக்கிறதுனால காத்தோட்டம் இருக்குது. அதனால் இந்த காய்கள் வந்து தப்பிச்சு வளர்ந்துரும். இந்த கொத்து பீர்க்கன் கொத்தா மட்டும் இல்லை, இந்த மாதிரி தனித்தனியாக கூட காய்க்குது. அங்கங்கே ஒவ்வொரு காய் காய்ச்சிட்டே இருக்குது. இது நல்லா நிறைய அறுவடை கொடுக்குது. நீங்கள் இது வரைக்கும் மாடி தோட்டத்தில் வைக்கலன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷமாச்சும் இந்த கொத்து பீர்க்கங்காய் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஆடி மாதம் விதைக்கணும் இந்த இந்த பீர்க்கன் விதையை. நான் வந்து வேலூர் கிழங்கு திருவிழாவில் தான் இந்த விதை வாங்கிட்டு வந்தேன். நம்முடைய பாரம்பரியமான ரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து கூட்டு வச்சாலும் நல்லா இருக்குது, சாம்பார், பொரியல் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம சாதாரண பீர்க்கங்காயோட தோலை வந்து நம்ம எடுத்து துவையல் பண்ணுவோம் இல்லையா வதக்கி, அதே போல் இந்த பீர்க்கங்காயோட தோலை கூட நல்லா வதக்கி துவையல் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு இன்றைக்கி வந்து ஒரு ஆறு காய் தான் கிடச்சிருக்கு. மாடித்தோட்ட சகோதரிகள் இந்த பிஞ்சு வெள்ளரிக்காயை கண்டிப்பாக பயிர் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு இது அறுவடை நிறைய கிடைக்குதுங்க. டெய்லியும் கிடைக்குது, ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு முறை கிடைக்குது. ஆக மொத்தத்தில் இந்த காய் வந்து நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு புடலங்காய் பாருங்கள், அந்த பழைய தாக்குதல் பண்ணிவிட்டு எவ்வளோ குட்டியாக எப்படி ஆயிடுச்சு அது.
இந்த பக்கமும் இன்னொரு வெள்ளரிக்காய் இருக்குது. நல்லா உப்பு மிளகா பொடி வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த வெள்ளரிக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் இது வரைக்கும் பயிர் பண்ணலைன்னா மாடி தோட்டத்தில் ஒரு நாலு செடி வச்சு வைங்க அங்கங்கே. ரொம்ப நல்லா இருக்குது. ஒவ்வொரு செடியிலையும் ஒரு காய் ரெண்டு காய்னா கூட நமக்கு போதும். இப்போ இந்த செடியில் கூட ஒரு ரெண்டு காய் இருக்குது. நல்லா நீளமாக இருக்கே தவிர நல்லா எலசாக இருக்குங்க. இந்த ஸ்டேஜ்லேயே எடுத்து சாப்பிடும் போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. <laughs> நமக்கு இன்னொரு காய் கூட இருக்குது இந்த பக்கம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்குறதுக்கே. இது அறுவடை பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி இந்த பீர்க்கங்காங்க இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆகணுங்க அறுவடைக்கு வர்றதுக்கு. இப்போ வந்து எலசாக தான் இருக்குது. இங்கேயும் ஒரு ரெண்டு பீர்க்கங்காய் இருக்குது. இதெல்லாம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகணும். ஓகே, இன்றைக்கி நம்முடைய அறுவடை பார்த்திங்கன்னா ஒரு நாலு வெள்ளரிக்காய், ஒரு ஆறு கொத்து பீர்க்கங்காய், ஒரு குட்டி புடலங்காய், அவ்வளோதாங்க. நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கும் மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். Happy gardening. Bye bye.